மார்ச் ஒன்று முதல் தினமும் தனித்துவமான ராசி பலன் மற்றும் தமிழ் காலண்டர். வணக்கம். இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே சினம் கோள்வார் ஆயினும் அதிலிருந்து ஒருவரைக் காத்தல் அரிதாகும். இன்று மாசி பதினேழு காலை பத்து இருபத்தி ஐந்து வரை சித்திரை, பின்பு சுவாதி காலை எட்டு ஆறு இருபத்தி ஐந்து வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. காலை பத்து மணி வரை சித்த யோகம், பின்பு இரவு பதினொன்று முப்பது வரை அமிர்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு முப்பது. சூலம் தெற்கு, சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி.
இன்றைய ராசி பலன். மேஷம் மேன்மை, ரிஷபம் புகழ், மிதுனம் போட்டி, கடகம் உயர்வு, சிம்மம் அமைதி, கன்னி பயம், துலாம் தோல்வி, விருச்சிகம் அசதி, தனுசு தனம், மகரம் சலனம், கும்பம் ஆர்வம், மீனம் முயற்சி.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்ப ஓரை செவ்வாய். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.